கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே ஒரு பிரிட்ஜ் வரும். ஓகே, இந்த பிரிட்ஜை தாண்டதுமே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு தான். அம்மா, பிரிட்ஜை தாண்டதும் ரைட் சைடாக லெஃப்ட் சைடா டக்குன்னு மறந்து போச்சே. இப்போ ரைட் சைடாக லெஃப்ட் சைடாக எந்த சைடு போகிறதுன்னு தெரியலையே. இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. ஓ சாரி சாரி, இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நான் அங்கே தான் போகணும். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துட்டேங்க. ஐயோ, இப்போ எப்படி என்ன பண்ணுறது? வண்டி திருப்ப விட மாட்டாங்களே. வண்டியை திருப்ப விடுங்கடா ப்ளீஸ்டா. டே, தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டேன்டா. டேய், வண்டியை மட்டும் ப்ளீஸ்டா திருப்ப விட்றா. டே அண்ணே, லாரிக்காரனே லாரிக்காரனே, கொஞ்சனே ப்ளீஸ்னே ப்ளீஸ்னே ப்ளீஸ்னே. அங்கேருந்து நல்லா தான் ஓட்டிக்கிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஓ, எப்படியாவது இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பூந்தா தான் நம்ம அந்த இதுக்குள்ளே வரும். சார், இது பஸ் ஸ்டாண்டே கிடையாது, இது என்ன இடம்னே தெரில. இதுக்குள்ளே பூந்து தான் நம்ம அப்படி வர வேண்டியது இருக்கும். ச்சே, ஒரு கரெக்டாக திருப்பியிருப்பேங்க. அந்த இடத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகிட்டேன். இது பஸ் ஸ்டாண்டா இது பஸ் ஸ்டாண்டான்னு. பஸ் ஸ்டாண்டு மாதிரியே கட்டி வச்சுருக்காங்க இதுவும். நான் என்ன பண்ணுறது பாருங்க, இங்கேயும் கார் பார்க்கிங்லாம் இருக்குது. அதனால தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டே நினைக்கிறேன். பஸ் ஸ்டாண்டு எதுன்னு பஸ் ஸ்டாண்டு வாசல்லே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கன்ஃபியூஷன். நல்ல வேளை ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் வண்டியை நிறுத்திட்டு எங்கடா பஸ் ஸ்டாண்டு காணும்னு தேடாமல் போயிட்டேன். சரி ஓகே, இங்கே எனக்கு பஸ்ஸை திருப்ப உதவி பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். எப்பா பேசஞ்சர்ஸ்களா, உங்களை எப்படியோ நல்லபடியாக கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டேன். அங்கே இங்கேன்னு வழி மாறி கடைசியில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தும் வழி மாறி போய் எப்படியோ கரெக்டாக வந்து இறக்கி விட்டேன் பார்த்தீங்களா. எனக்கு நீங்கள் நன்றி சொல்லி ஆகணும்.
எடி செருப்ப நாய்.
நன்றி சொல்லணும்னாலும் கூட பரவாயில்ல, என்னோடய பஸ் டிரைவிங்க்கு எவ்வளோ ரேட்டிங்னு மட்டும் சொல்லிட்டு போயிருங்க.